ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். Padma Kumari sinehithi சேனல்லேருந்து இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ப்ரெட்டு வச்சு நாம் ப்ரெட்டு மாத்திரம் இல்லை, ப்ரெட்டோட சேர்த்து எறா ப்ரெட்டு இந்த ரெண்டையும் வச்சு நாம் ஒரு சூப்பரான ஒரு டிஷ் தான் இன்றைக்கி பண்ண போகிறோம். இப்போது நாம் வீடியோக்குள்ளே போகலாமா? ஓகே, அதுக்காக நாம் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல நாம் உருளைக்கிழங்கு எடுத்துக்கிறோம். இந்த உருளைக்கிழங்குக்கு தேவையான தண்ணியை வந்து நம்ம சேர்த்துட்டு உருளைக்கிழங்கு தேவையான தண்ணி சேர்த்து முதல்ல இதை அடுப்பில் வச்சு வேக வச்சிடலாம். நல்லா வாஷ் பண்ணிட்டேன். நாம் முதல்ல ஸ்டவ்வை பற்ற வச்சுட்டு உருளைக்கிழங்கை வேக வச்சுக்கணும். உருளைக்கிழங்கு வந்துட்டு இருக்கிற நேரத்தில் நம்ம ஸ்டவ்வை பற்ற வச்சாச்சு. உருளைக்கிழங்கு அடுப்பில் வச்சுட்டோம். இது வந்துட்டுருக்கட்டும். இப்போ நாம் இதுக்கு தேவையான கொஞ்சம் உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நான் கல் உப்பு தான் எடுத்து கொஞ்சம் எடுத்துக்கிறேன். கண்டிப்பாக ஒரு டீஸ்பூனில் கொஞ்சம் ஒரு பாதி டீஸ்பூன் வரைக்கும் நீங்கள் போட்டுக்கோங்க. ஏன்னா இது தோலோடு இருக்கிறதுனால நமக்கு வந்து தண்ணியில் இருக்க வேகும்போது கம் நமக்கு சரியாயிடும். பார்த்திங்கன்னா இது வந்து உருளைக்கிழங்கு நான் வேக வச்சுட்டு இப்போ நாம் அடுத்தது என்ன பண்ணலான்னு பார்க்கலாமா? இப்போ நம்ம இந்த ப்ரெட் எடுத்துக்கலாம். ப்ரெட்டு வந்து ஓரத்தை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நாலு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஓரத்தையும் கட் பண்ணி நான் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு ஒன்று ரெண்டு மூணு நாலு ஆறு ஒரு ஏழு பீஸு ப்ரெட் எடுத்திருக்கேன். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா நமக்கு எறா இருக்குது. எறா வந்து நம்ம க்ளீன் பண்ணியாச்சு. மஞ்சத்தூளெல்லாம் போட்டு நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு அதில் வந்து நம்ம தயிர் கொஞ்சம் சேர்த்து தான் நம்ம இதை வந்து ஊற வச்சுருக்கோம். இப்போ இதில் வந்து நாம் இந்த ப்ரெட்டை வந்து நாம் சேர்த்துடலாம். கொஞ்சம் ப்ரெட்டை சேர்த்து வச்சுட்டு நம்ம பண் அடுத்த வேலையை நம்ம பண்ணோம் அப்படின்னா இது கொஞ்சம் ஊறிக்கிட்டு இருக்கும். எல்லாத்தையும் சேர்த்து நாம் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அரைக்க தான் போகிறோம். நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு தான் நாம் இந்த டிஷ் நம்ம பண்ண போகிறோம். இதுக்கு இப்போ தேவையானது என்னென்னு பார்த்துடலாம். நம்ம பாருங்கள், வெங்காயம், சின்ன வெங்காயம் ஒரு பத்து பதினஞ்சு வெங்காயம் எடுத்துக்கோங்க. அதையும் இதில் போட்டுருங்க.
கொஞ்சம் க கொத்தமல்லி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சதுன்னா நிறைய போடுங்க. பார்த்திங்கன்னா இந்த தண்டெல்லாம் எடுத்துருங்க. தண்டு எடுத்துட்டு நமக்கு வெறும் லீஃப் மாத்திரம் போட்டால் போதும். பார்த்தீங்க இல்லையா? இப்போ நம்ம வந்து இந்த இஞ்சி பூண்டையும் இதில் நம்ம சேர்க்கணும். இருக்கு இல்லையா, இந்த இஞ்சி, அதுக்கப்புறம் வந்து இந்த பூண்டு பூண்டு இஞ்சி நாம் சேர்த்துக்கிறோம். நான் ஒரு ஆறு ஏழு பல் வந்து நமக்கு வந்து இந்த பூண்டு வந்து நான் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம பார்த்திங்கன்னா அதுக்கு அடுத்தபடியாக நாம் இந்த இஞ்சியை தான் நம்ம சேர்க்கணும். பாருங்கள், இதை அப்படி சேர்த்துக்கலாம். நம்ம கொஞ்சம் நசுக்கி சேர்த்துக்கலாம்னு நினைக்கிறேன் நான். நசுக்கி சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு சீக்கிரமாக அரைஞ்சிரும். அதுக்காக தான் இதை நசுக்கி போட்டிருக்கேன். இப்போ அடுத்து நாம் என்ன சேர்க்க போகிறோம், ஒவ்வொன்றையும் நல்லா கவனிச்சுக்கோங்க. கரம் மசாலா கொஞ்சம் நம்ம சேர்க்க போகிறோம். சும்மா ஒரு சின்ன ஸ்பூனுக்கு வந்து கொஞ்சமாக ஒரு அரை அரை ஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு நம்ம பண்ணக்கூடிய இந்த டிஷ் வந்து ரொம்ப வாசனையாக இருக்கும். இப்போ அடுத்து நம்ம வந்து ஒரு ஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்த்துக்கலாம். பாருங்க, சின்ன ஸ்பூனாக இருந்தாலும் நம்ம ஒரு ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கிறோம். கொஞ்சம் நல்லா கலர் வந்து ரொம்ப நம்ம நல்லாயிருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ஸ்பூன் சோம்பு பொடி போட்டுக்கிறோம். அடுத்தது நாம் இதுக்கு மிளகுத்தூள் சேர்க்குறோம். மிளகுத்தூள் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் நம்ம சேர்த்துக்கலாம். சின்ன ஸ்பூன் பார்த்திங்கன்னா ஒரு குட்டி ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் நம்ம சேர்த்துக்கிறோம். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் ஜீரக பொடி சேர்க்க போகிறோம். ஜீரக பொடி வந்து ரொம்ப நல்லா டேஸ்ட்டை கொடுக்கும். அதனால் நல்ல ஜீரண சக்தியும் கொடுக்கும். ஒரு சின்ன ஸ்பூன் பார்த்திங்க இல்லையா, இதில் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் கொடுத்துக்கோங்க. இதுக்கப்புறம் நம்ம சேர்க்க வேண்டியது வந்து ரெண்டு பொருள் சேர்க்க வேண்டியது இருக்குது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா காஷ்மீர் சில்லி பவுடர். இது பாருங்கள், காஷ்மீர் சில்லி பவுடர். நீங்கள் குழம்பு பவுடர்லாம் போடக்கூடாது, இதை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க.
இப்போ ம அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம உருளைக்கிழங்குக்கு தான் நம்ம உப்பு போட்டிருக்கோம். உப்பு வந்து கம்மியாக போடணும். ஏன்னா உப்பு வந்து ரொம்ப பிடிக்காது எறாவுக்கு வந்து உப்பெல்லாம் ரொம்ப சேர்த்தா நல்லா இருக்காது. நம்ம வந்து ப்ரெட்டு வேறு போடுறோம் இல்லையா, அதனால் கொஞ்சம் ப்ரெட்டோட அந்த ஸ்வீட்னஸ் எல்லாம் கலந்து தான் நமக்கு கிடைக்கும். இப்போ இது எல்லாமே நாம் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நாம் அரைச்சிட்டு வர போகிறோம். நம்ம வந்து அந்த எறாவை வந்து நம்ம அரைச்சாதான் நமக்கு ஒரு சாஃப்டான ஒரு பால் பண்ண முடியும். நம்ம பா நம்மளுடைய விருப்பம் தான். நீங்கள் பாலாக பண்ணாலும் சரி, இல்லை உருண்டை மாதிரி உருண்டை வந்து பால் தான் கொஞ்சம் நீளமாக வந்து நம்ம பிடிச்சிக்கிட்டாலும் சரி, நம்ம எப்படி செஞ்சாலுமே அது நம்மளுடைய விருப்பம் தான். இந்த ப்ரெட்டை மாத்திரம் நாம் எப்படி கையில் வந்து பிசைஞ்சு விட்டுப்போம். நீங்கள் எவ்வளவு அளவு எடுக்கிறீங்களோ அதை பொறுத்து ஒரு ஒரு தடவை போட்டாலும் சரி, நீங்கள் ரெண்டு தடவை போட்டாலும் சரி. பார்த்தீங்களா? இப்போ இதெல்லாம் நாம் எடுத்து இதில் ஒன்றா சேர்த்துருவோம். நம்ம வந்து எல்லாமே என்னென்ன போடுறோம் அப்படின்றத காமிக்கிறதுக்காக தான் நான் எல்லாத்தையும் இதில் சேர்த்தேன். நீங்கள் இதை வந்து தனியாகவும் வச்சு பார்த்து பண்ணிக்கலாம். எப்படி நீங்கள் பண்ணணுமோ இதெல்லாம் ஒன்று சேர்த்து தான் நம்ம வந்து பண்ண போகிறோம். அதனால் உங்களுடைய மிக்சி ஜாரோட அளவை பொறுத்து நீங்கள் ஒரு டைம் போட்டாலும் சரி, இல்லை வந்து நீங்கள் ரெண்டு தடவை போட்டாலும் சரி, உங்கள் மிக் மிக்சி ஜாரினுடைய அந்த சைஸை பொறுத்து நீங்கள் அளவு, நீங்கள் எவ்வளோ எடுக்கிறீங்க, எவ்வளோ எறா வாங்குறீங்க அப்படின்றத பொறுத்து இந்த அளவுகளை நீங்கள் போட்டுக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு முந்நூறு கிராம் எறா இருக்கும். நம்ம அரை அரை கிலோ எறா வாங்கினாலும் நமக்கு இரநூறு கிராம் வந்து நமக்கு வந்து தோலே போயிடும். அது அது போக மீதி தான் நமக்கு ஒரு முந்நூறு கிராம் வந்து நமக்கு இருக்கும். இப்போ நாம் இதை வந்து மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நாம் இதே போல் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையுமே நாம் மிக்சியில் என்ன பண்ணோம்னா நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்க போகிறோம். நம்மளோட அந்த ப்ரான், எறா, அப்புறம் வந்துட்டு அதில் போட்டிருந்த மசாலா ஐட்டம் எல்லாமே, வெங்காயம், சின்ன வெங்காயம் எல்லாமே நாம் என்ன பண்ணுறோம், ஒன்று ரெண்டு ப ரெண்டு பகுதியாக பிரித்து நாம் அரைச்சி எடுத்துக்கிட்டோம்.
இப்போ நாம் இந்த உருளைக்கிழங்கையும் இந்த மிக்சியில் போட்டு நம்ம அரைச்சி சேர்த்துருவோம். இப்போ இந்த உருளைக்கிழங்கையும் நாம், ஏன்னா உருளைக்கிழங்கு வந்து நமக்கு வெந்தும் வேகாமலும் இருக்க சரியான நல்ல காயாக இல்லை. அதனால் நம்ம வேக வச்சுருந்த உருளைக்கிழங்கை எடுத்து நாம் அதை ஆற வச்சுட்டு நாம் அதை மிக்சியில் போட்டு நம்ம அரைக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா நாம் இந்த மாதிரியே நம்ம நல்லா கொஞ்சம் இதை கலந்து நல்லா கொடுத்துருவோம். பார்த்திங்க இல்லையா, இதை நல்லா வந்து கலந்து கொடுத்துருவோம். நம்ம அப்படி கலந்து கொடுத்தும் கூட பார்த்திங்கன்னா நமக்கு எப்படி இருக்குது பார்த்திங்க இல்லையா, கொஞ்சம் திக்னஸ் இன்னும் நமக்கு கொஞ்சம் தேவைப்படுது பார்த்திங்களா. ஏன்னா நம்ம தயிர் ஊற்றி வந்து நம்ம அந்த இதை வந்து ஊற வச்சுருந்தோம். நம்ம அதில் வந்து உள்ள தயிர் தண்ணினால தான் நமக்கு வந்து கொஞ்சம் லிக்விடாக இது தெரியுது. இப்போ நாம் இதில் இன்னொரு ஐட்டம் என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயம் சேர்க்க போகிறோம். நான் சொல்கிற ஒவ்வொன்றையும் நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா இதை இவ்வளவு சுகர் வந்து நம்ம எல்லாம் ஆட் பண்ண போகிறோம். ஏன்னா நம்ம ப்ரெட்டு போட்டு பண்ணுறதுனால ரொம்ப காரமாக நமக்கு அது இருந்ததுன்னா சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. ரெண்டாவது அந்த பிரான் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த எறா பார்த்தீங்கன்னாலுமே ஒரு ஸ்வீட்னஸ்ஸான ஒரு பொருள் தான் அது. அதனால தான் நம்ம வந்து அதில் கொஞ்சம் சுகரும் நம்ம சேர்க்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து நம்ம கொஞ்சம் நெய் சேர்க்க போகிறோம். நீங்கள் எவ்வளவு அளவு நீங்கள் வந்து பிரான் எடுத்துக்கிறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் நெய் சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டு ஸ்பூன் நெய் வந்து இதில் சேர்த்துருக்குறேன். நெய் சேர்க்காமலும் நீங்கள் பண்ணலாம். நெய் சேர்க்கணுன்ற அவசியமோ கட்டாயமோ கிடையாது. பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஸ்பூனை எடுத்துட்டு நாம் பால் வந்து நம்ம உருட்டி பார்க்கலாம். நம்ம அவ்வளோ உருளைக்கிழங்கு நம்ம இங்கே எடுக்கலை. ஏன்னா உருளைக்கிழங்கு எப்போவுமே நல்லா வேகிற உருளைக்கிழங்காக பார்த்து நம்ம மசிச்சு தான் நம்ம எடுத்துக்கணும். இந்த மாதிரி அரைக்கும் போது நமக்கு இன்னுமே நீர் விட்டுக்கிட்டே இருக்குமே தவிர நமக்கு வந்து அந்த பால் பிடிக்கிறதுக்கு நமக்கு சரியாக வராது.
இப்போ நாம் அடுத்து எடுத்துக்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா கார்ன்ஃப்ளவர். இதுலேயும் நம்ம கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் கொடுத்துக்கிறோம். நம்ம இந்த ஸ்பூனை வச்சுட்டு நல்லா இப்படி பண்ணி கொடுத்து போகிறோமா. கொஞ்சம் ப்ராசஸ் வந்து உங்களுக்கு கொஞ்சம் அந்த மாதிரி தெரியும். நம்ம பண்ணக்கூடிய இந்த வேலைகள் வந்து நமக்கு கொஞ்சம் இது மாதிரி தெரியும். நம்ம கரெக்டாக வந்து நம்ம எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு பண்ணிட்டோன்னா ரொம்ப சீக்கிரமாக செஞ்சிடலாம். இது ரொம்ப சுவையாக இருக்கும். குழந்தைகள் முதல் பெரியவங்க வரைக்கும் நல்லா விரும்பி சாப்பிட சாப்பிடக்கூடிய ஒரு ஒரு டிஷ் தான் வந்து இது. இப்போ நாம் இதை சின்ன சின்ன பாலாக வந்து நம்ம உருட்டிக்கலாம். உங்களுக்கு தெரியுது அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா எறாவே பார்த்தீங்கன்னா, பிரானே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் அது வழுக்கல் மாதிரி, அது என்ன சொல்லுவோம், ரப்பர் மாதிரி தான் அது இருக்கும். அது அதோடு நம்ம ஓட்ஸை வேறு கலந்துக்கிறோம். ஓட்ஸும் ஓட்ஸும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம முழுசாக போட்டிருந்தால் நமக்கு நல்லாயிருக்கும். ஆனால் முழுசாக போட்டால் வந்து நமக்கு வெ வேகிறதுக்கு ரொம்ப நேரம் டைம் எடுக்கும், வெந்து கிடைக்கிறதுக்கு டைம் எடுக்கும். பார்த்திங்கன்னா நாம் இப்போ இதில் என்ன பண்ணிக்கலாம், இந்த உருண்டையை பாலை வந்து நம்ம நல்லா இப்படி பார்த்தீங்க இல்லையா, அந்த மாதிரி புரட்டிக்கலாம். இந்த மாதிரி புரட்டி எடுத்துட்டு இந்த மாதிரி புரட்டிட்டு நீங்கள் அப்படியே போட்டும் பொரிச்சுக்கலாம். இதை பார்த்தீங்க இல்லையா, இந்த மாதிரி போட்டுட்டு நம்ம பொரிச்சு எடுக்கணும். நம்ம அதுக்கு வந்து முதல்ல கொஞ்சம் நம்ம ரெடி பண்ணி வச்சுப்போம். ஒரு நாலஞ்சு உருண்டை நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் தொட்டுக்கோங்க.
கொஞ்சம் எண்ணெய் தொட்டுட்டு நாம் இந்த கார்ன்ஃப்ளவர் மேலே தெரியுதுல்ல, இந்த கார்ன்ஃப்ளவர் மேலே இப்படி வச்சு உருட்டிக்கணும். இதை நீங்கள் இதை பால் மாதிரி பண்ணலனாலுமே நீங்கள் தட்டி கூட போட்டுக்கலாம். ஆனால் பால் மாதிரி இருந்ததுன்னா நமக்கு கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், குழந்தைகள் விரும்பி சாப்பிடுவாங்க. ஆனால் வேகிறது பார்த்திங்கன்னா நம்ம அந்த மாதிரி தட்டையாக தட்டி போட்டோம் அப்படின்னா நமக்கு சீக்கிரமாக இது வந்து வெந்து கிடைக்கும். இது மாதிரி நீங்கள் எல்லா பாலையும் வந்து நீங்கள் எண்ணெய் தொட்டு தொட்டு எடுத்துக்கோங்க. நம்ம ஓட்ஸ் வந்து நம்ம கொஞ்சம் அரைக்காமல் போட்டோம் அப்படின்னா இது வேகிறதுக்கு வந்து நமக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். பாருங்கள், நான் மாவில் முக்கிறதுக்கு மறந்துட்டேன். நம்ம இப்படி எண்ணெய் கொஞ்சம் தொட்டுக்கலாம். உங்களுக்கு பெரிய பெரிய உருண்டையாக வேணும்னா நீங்கள் பெரிய பெரிய உருண்டையாக போட்டுக்கோங்க. சின்ன சின்ன உருண்டையாக வேணும்னா நீங்கள் சின்ன சின்ன உருண்டையாக போட்டுக்கோங்க. இந்த மாதிரி நம்ம சோள மாவில் லைட்டாக இதை இந்த மாதிரி புரட்டி எடுத்துகிட்டு பார்த்தீங்களா, இந்த மாதிரி புரட்டி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இது உங்களுக்கு சேமியா, வறுத்த சேமியா உங்களுக்கு தெரியும் இல்லையா? நல்லா வேக வச்சு எடுக்கணும். உங்களுக்கு கொஞ்சம் ரெட்டிஷாக தான் தெரியும். வேகும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா ப்ரௌனிஷாக தெரியும், ஆனால் உள்ளே வந்து வேகாது. அதனால் வந்து நீங்கள் இதை வந்து என்ன பண்ணுங்க அப்படின்னா நல்லா வேக வச்சு தான் எடுத்துக்கணும். பயப்படாமல் வேக வைக்கலாம். ஏன்னா அங்கே மேலே கொடுத்துருக்கோம் இல்லையா, நம்ம சேமியா வந்து சேர்த்துருக்கோம். நம்ம இந்த சேமியா வந்து என்ன செய்யும், கொஞ்சம் நமக்கு ஏற்கனவே வறுத்த சேமியா இல்லையா, அதனால் நமக்கு அந்த மாதிரி தெரியும். இதையுமே நல்லா நம்ம போட்டு இதை போட்டு நல்லா இது பண்ணி எடுத்துக்கலாம். உள்ளே பார்த்தீங்கன்னா சாஃப்டாக இருக்கும். நம்ம மேலே பார்த்தீங்கன்னா இந்த நம்ம சேமியாவோட அந்த சேமியாவை போட்டிருக்கோம் இல்லையா, சேமியா வந்து வறுத்த சேமியாவோட இது வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே வந்து சாஃப்டாக இருக்கும். கொஞ்சம் எண்ணெய் தொட்டு தொட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. நம்ம வடைக்கெல்லாம் போடும்போது எப்படி எண்ணெய் தொட்டு எடுப்போமோ அதே போல் எண்ணெய் தொட்டு எடுத்துக்கோங்க. ஓட்ஸு பெரும்பாலுமே நம்ம வந்து லைட்டாக வறுத்து போட்டோம் அப்படின்னா நமக்கு இந்த மாதிரி ஒட்டாமல் கிடைக்கும். நீங்கள் இல்லையா, இந்த இந்த மாதிரி எடுத்துட்டிங்கன்னா அழகாக வந்துடும் உங்களுக்கு. இப்போ இந்த சோள மாவில் போட்டு நல்லா புரட்டி எடுங்க.
நீங்கள் இந்த மாதிரி ஷேப்பில் வேணுனாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த இந்த மாதிரி ஷேப்பில் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ஒட்டிக்கலாம். பார்த்தீங்களே எவ்வளோ நல்லா பெருசாக வருது பாருங்கள். உங்களுக்கு என்னென்ன ஷேப்பு பிடிக்குமோ அந்தந்த ஷேப்பில் வந்து நீங்கள் எடுத்துடலாம். பார்த்தீங்க இல்லையா? இந்த மாதிரி ஷேப் இவ்வளோ பண்ணும்போது நமக்கு என்ன ஆகுதுன்னா அது கொஞ்சம் லூஸாக இருக்குது, ரொம்ப லூஸாக இருக்குது. அப்போ லூஸாக இருக்கும்போது என்ன ஆகும் நமக்கு, ஏன்னா நம்ம உருளைக்கிழங்கு வந்து வேக வச்சது வந்து நம்ம மசிச்சு கொடுக்கறதுக்கு, ஆனால் நம்ம அது சரியாக வேகாததுனால நம்ம என்ன பண்ணோம், நமக்கு வந்து தேவைப்பட்டுச்சு மிக்சியில் போட்டு நம்ம அடிச்சிட்டோம் அதையுமே. அதனால் அந்த கொஞ்சம் நமக்கு கொஞ்சம் தான், ரொம்ப இல்லை, அந்த நமக்கு அந்த லூஸ் வந்து கொஞ்சமாக வந்து அந்த என்ன சொல்லுவோம் நம்ம அதை கொஞ்சம் லூஸாக இருக்குது, அவ்வளோதான். பார்த்தீங்க இல்லையா? இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டுட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட்ஸ் வந்து வரமாட்டேங்குது, அது என்னன்னு எனக்கும் தெரியல. பார்த்தீங்க இல்லையா? இப்போ நம்ம சோள மாவு போட்டதுனால இவர் வந்து ஒட்டுறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படுறாரு. சோள மாவு போடாமல் எடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், இவங்க நல்லா ஒட்டுவாங்க. ஏன்னா நமக்கு ரொம்ப ஒட்டக்கூடாது, கொஞ்சம் ஒட்டுறதும் ஒட்டி ஒட்டுறதும் ஒட்டாத மாதிரி இருந்தால் தான் நமக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். பார்த்தீங்க இல்லையா? இந்த மாதிரி இதை வந்து நல்லா நம்ம புரட்டி எடுத்துக்கணும். இன்னும் ஒரு ரெண்டு நம்ம புரட்டி எடுத்துப்போம். இன்னும் ஒரு ஒன்று ரெண்டு எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா நாம் வறுக்கிறதுக்கு போயிடலாம். பார்த்தீங்க இல்லையா? நம்ம சின்ன சின்ன உருண்டையாக கூட போட்டுக்கலாம். நமக்கு எவ்வளோ உங்களுக்கு சின்ன சைஸாக வேணுமா சின்ன சைஸாக போடுங்க, பெரிய சைஸாக வேணும்னா பெருசாக போடுங்க. இந்த மாதிரி நம்ம சோள மாவை வந்து தட்டில் நல்லா பரப்பி வச்சுட்டு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நம்ம சோள மாவு போட்டதுனால இது போய் சோள மாவு நம்ம அதுக்கு தானே போடுறோம் இல்லையா? பைண்டிங் தான் அதிகமாக வந்து அது பைண்டிங் பர்பஸுக்கு தான் அது யூஸ் ஆகுது. இப்போ நாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பொரிக்கிறதுக்கு போயிடலாம். நம்ம இதை பொரித்து பார்த்துடலாமா? நல்லா வருதான்னு பார்த்துடலாமா? எப்படி வருது அப்படின்னு பார்க்கலாம். ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும், ரொம்ப நல்லா உள்ளே சாஃப்டாக இருக்கும் பாருங்கள். மேலே சாப்பிடும்போது நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே சாப்பிடும்போது சாஃப்டாக இருக்கும். நாம் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஆயில் வந்து அடுப்பில் வச்சுருக்கேன். ஆயில் நல்லா காஞ்சிட்டு தான் இருக்குது நமக்கு. பார்த்தீங்க இல்லையா? இந்த மாதிரி ஆயில் காஞ்ச உடனே நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கிறிஸ்பியாக இருக்கக்கூடிய இதை வந்து நாம் என்ன செய்கிறோம் பாருங்கள், எவ்வளோ அழகாக பியூட்டிஃபுல்லாக இருக்குது. சாப்பிட்றதுக்கு ரொம்ப சுவையாக நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
நமக்கு எறா ஒன்று கையில் இருந்தால் போதும், விதவிதமாக வந்து நிறைய வந்து ரெசிபி வந்து நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கலாம். எறா குழம்பு, தொக்கு, வறுவல் இப்படி நிறைய பண்ணலாம். நம்ம குழந்தைகளும் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நாம் இதில் ஒன்று ஒன்றா போட்டுருவோம். நீங்கள் உருண்டையாக மாத்திரம்தான் உருட்டி இதை போட முடியும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. இந்த மாதிரி நம்ம தட்டையாக தட்டிட்டு கூட நாம் என்ன செய்யலாம், அதை எண்ணெயில் போட்டு விட்டுடலாம். நான் வந்து ஒரு கையில் தான் என்னால் பண்ண முடியுது, அதனால தான் நான் வந்துட்டு இந்த மாதிரி உங்களுக்கு பண்ணி காமிச்சிட்ருக்கேன். பார்த்தீங்க இல்லையா, உருண்டைகள் எல்லாமே கொஞ்சம் நமக்கு ப்ரௌன், கொஞ்சம் கலர் கொஞ்சம் நமக்கு அந்த மாதிரி தான் வரணும். ஏன்னா வேகாது, உள்ளே வந்து வேகாது, வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்குது நமக்கு. நம்ம அவசரப்பட்டு வந்து கலர் இதுவாகுது அப்படின்னு நினச்சிட்டு, ஏன்னா இது வந்து ஓட்ஸோட கலர், ஓட்ஸ் நம்ம போடுறோம் இல்லையா, ஓட்ஸ் வந்து நமக்கு சீக்கிரமாக வந்து வெ வெந்துடும். அது அந்த ஓட்ஸோட கலரும் அந்த வாசனையும் பார்த்திங்கன்னா ஒரு அப்படி ஒரு வாசனை இருக்கும் பாருங்கள். அந்த மாதிரி இந்த மாதிரி நம்ம வந்து இதை உருண்டையாக மாத்திரம்தான் செய்யணுமா அப்படின்னா கிடையாது. நம்ம தட்டை மாதிரி வடை மாதிரி எல்லாம் கூட இதை தட்டி வச்சுக்கலாம். பார்த்தீங்க இல்லையா, இந்த மாதிரி நாம் பாருங்கள் தட்டை மாதிரியும் நம்ம செஞ்சுக்கலாம். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நம்ம பண்ணிக்கலாம். கட்லெட் மாதிரி பண்ணிக்கலாம். பாருங்கள், அது நம்ம அரைச்சி வச்சுட்டோம் அப்படின்னா அதில் வந்து நமக்கு என்ன தேவையோ அதை வந்து நம்ம சேர்த்துட்டு கட்லெட் மாதிரியும் போட்டுக்கலாம். சின்ன சின்ன பாலாகவும் உருட்டி போட்டுக்கலாம். பார்த்தீங்க இல்லையா, நம்ம வந்து இது மாதிரி தான் பண்ணணும் அப்படின்றது கிடையாது. பார்த்தீங்க இல்லையா, நம்ம இதே போல் நம்ம செஞ்சுருக்கிறோம். இதை இப்போ இந்த சேமியா போட்டு நம்ம பண்ணியிருக்கிறோம். அதனுடைய ஷேப்பு பார்த்திங்கன்னா குழந்தைகளை வந்து கவர்ந்து இழுக்கும். இந்த மாதிரி கலர் பார்த்தாங்கன்னா என்னடானே அவங்களுக்கு தெரியாது இல்லையா. இதே போலவும் நம்ம செஞ்சு கொடுக்கலாம். இந்த மாதிரி நம்ம செஞ்சு குழந்தைங்களை வந்து ஹாப்பியாக வச்சுக்கலாம் நம்ம. பாருங்க, இப்போ நம்ம இதை பாருங்கள் பாருங்கள் இது உள்ளே பார்த்தீங்கன்னா மேலே வந்து ஓட்ஸோட கலர் நமக்கு தெரியுது. உள்ளே பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த அளவுக்கு வேகாது. அதனால் இந்த மாதிரி கலர் வரும்போது நம்ம எடுத்துக்கணும். பார்த்தீங்க இல்லையா, இந்த மாதிரி கலர் வரும்போது நம்ம எடுத்துக்கிட்டோம் நமக்கு கரெக்டாக இருக்கும். இதே போல் நீங்களும் வந்து செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.